Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன். அணை ஆர்புணல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லிக் கொய்யோமோ. நாம் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டவுடன் கனவில் சொந்தம் பாராட்டியவைகளிடத்தில் வைத்திருந்த பற்றுதலை அறவே அகலப் பெறுகிறோம். அங்ஙனம் சிவஞானம் வந்ததும் மாயா காரியங்களாகிய உலகப் பற்றுகளெல்லாம் தாமே மறைந்து போகின்றன என்பது திருவாசகப் பாடலின் பொருளாக அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 36வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பக்தோ பக்தி குணாவிருத்தே முதமிருதா பூர்ணே பிரசன்னே மனக கும்பே சாம்ப தவாங்கிரி பல்லவயுகம் சம்ஸ்தாபிய சம்பித்ஃபலம் சத்வம் மந்திரமுதீரயன் நிஜ ஷரீராகாதி சுத்திம் வகன் புண்ணியாகம் பிரகடீகரோமி ருச்சிரம் கல்யாணமாபாதயன். தொடர்வது பாடலின் பொருள். சாம்ப பார்வதியுடன் கூடியவரே, பக்தக பக்தி குணாவிருத்தே பக்தனாகிய நான் பக்தியாகிற நூல் சுற்றப்பட்டதாயும், முதமிருதா பூர்ணே சந்தோஷமாகிற தீர்த்தம் நிறைந்ததாயும், பிரசன்னே பிரகாசம் பொருந்தியதாயும் உள்ள மனக கும்பே மனமாகிற குடத்தில் தவ அங்கிரி பல்லவ யுகம் உம்முடைய இரு திருவடிகளாகிற மாவிலைகளையும் சம்பித் பலம் ஞானமாகிற தேங்காயையும் சம்ஸ்தாபிய வைத்து சத்வம் சத்வகுணத்தை வளர்க்கும் மந்திரம் பஞ்சாட்சரமாகிய மந்திரத்தை உதீரயன் ஜபித்து நிஜ சரீர ஆகார சுத்திம் எனது தேகமாகிற வீட்டிற்கு பரிசுத்தத்தை வகன் உண்டாக்குபவனாய் ருச்சிகரம் மனதிற்கு உகந்த கல்யாணம் ஆபாதயன் மங்களத்தை தேடுபவனாய் புண்ணியாகம் பிரகடீகரோமி இப்படிப்பட்ட புண்ணியாக வாச்சனத்தை உலகிற்கு வெளியிடுகிறேன். தொடர்வது பாடலின் தெளிவுரை.
நம் கண்களானது மங்களமான விஷயங்களையே பார்க்க வேண்டும். நம் காதுகள் மங்களமான விஷயங்களையே கேட்க வேண்டும். எங்களது உடம்பு எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருந்து மங்களகரமான காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையெல்லாம் வேதத்தில் உள்ளது. அந்த மாதிரி வேத சப்தங்களை பிராமணர்கள் மூலம் ஜபிக்கச் செய்வது வழக்கம். அவ்வாறு ஜபிப்பதற்கு முன் ஒரு வாழை இலையிலோ ஒரு தட்டிலோ நெல்லோ அரிசியோ பரப்பி அதன் மேல் வெள்ளியிலோ வெண்கலத்திலோ ஒரு கும்பத்தை வைத்து அந்த கும்பத்திற்கு முப்புரி நூல்களை கொண்டு அழகாக சுற்றுவார்கள். அந்த நூலை சுற்றி அதற்குள்ளே தூய்மையான நீரை பரப்பி அதன் மேலே மாவிலையை வைத்து அதற்கும் மேல் தேங்காயை வைத்து அதன் பிறகு எல்லா வேத பிராமணர்களும் சேர்ந்து மந்திரங்களை ஜபித்து அந்த தூய்மையான ஜலத்தை உத்தரணியால் கொடுத்து அதை கையில் வாங்கி குடிக்க பிரார்த்தனை பண்ணுவார்கள். வீட்டில் எல்லா மூலையிலும் அந்த மாவிலையை கொண்டு அந்த புனித நீரை தெளிப்பார்கள். அத்துடன் அழுக்குகளெல்லாம் அறவே போய் அந்த இடம் தூய்மையானதாக ஆகிவிடுகிறது. அப்படி மந்திரம் மூலமாக தூய்மை செய்யும் காரியத்திற்கு புண்ணியாக வாச்சனம் என்ற பெயர் உண்டு. அந்த புண்ணியாக வாச்சனத்தை இங்கே ஆதிசங்கர பகவத்பாதர் தம்முடைய உடம்புக்கே செய்து கொள்கிறார். உள்ளே இருக்கும் பகவானுக்கு இந்த உடலை இறைவன் வாழும் ஆலயமாக ஆக்குவதன் பொருட்டு தன் மனதில் இருக்கும் இறைவனுக்கு மனதையே கும்பமாக வைத்து அந்த கும்பத்திற்கு பக்தி என்கின்ற நூலை சுற்றி நீருக்கு பதிலாக சந்தோஷம் என்ற அமிர்தத்தை பரப்பி இறைவனின் இரு திருவடிகளையும் மாவிலையாக வைத்து அவருக்குள் இருக்கும் ஞானத்தை தேங்காயாக வைக்கிறார். சத்வமான குணத்தை வளர்க்கக்கூடிய சிவநாமம் என்ற மந்திரத்தை ஜபிப்பதாக கூறுகிறார். இதுவே ஆத்ம சுத்தி செய்யும் புண்ணியாக வாச்சனம் என்று கூறப்படுகிறது. என்னுடைய இந்த தேகத்தில் அந்த சந்தோஷம் என்கிற ஜலத்தை கொண்டு இந்த புண்ணியாக வாச்சனத்தை நான் உலகிற்கு வெளிப்படுத்தப் போகிறேன் என்கிறார். இவ்வாறு செய்வதால் நான் பெரிய மங்களத்தை அடையப் போகிறேன் என்றும் கூறுகிறார். இப்பாடலின் மூலமாக செலவுகள் ஏதுமின்றி மனதையே கும்பமாக வைத்து அதில் பக்தி என்ற நூலை சுற்றி அமிர்தமயமான சந்தோஷத்தை ஜலமாக வைத்து இறைவனின் இரு திருவடிகளை மாவிலையாக பாவித்து நமக்குள் இறையருளால் கிடைக்கப்பெறும் ஞானத்தை தேங்காயாக வைத்து சத்வகுணத்தை வெளிப்படுத்தக்கூடிய சிவ பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்து ஒரு அழகான புண்ணியாக வாச்சனம் செய்கிறார்.
இவ்வாறு செய்ய வேண்டும் என்பது கேட்பதற்கு மிகவும் எளிதாக உள்ளது. வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் என்று அவ்வை பாட்டி கூறுவது போல் நாம் இதை தொடர்ந்து பழகி வருவோமே ஆனால் நம்மை நாம் தினமும் தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். உடல் அழுக்கை போக்குவதற்காக தினமும் குளிக்கின்றோம். துணிகளில் உள்ள அழுக்கை போக்குவதற்கு தினமும் துவைக்கிறோம். ஆனால் நம் மன அழுக்கை போக்குவதற்கு எது சாதனம் என்ற கேள்விக்கு மேற்கூறிய இப்பாடல் நல்லதொரு சாதனமாய் அமைகிறது. இப்பாடலின் பலன் நமக்கு ஆத்ம ஞானம் கிடைப்பதே ஆகும். இதையே திருமூலரும் தனது திருமந்திரத்தில் சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிடத் தீவினை மாளும், சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே என்கிறார். நம்மை நாமே தூய்மைப்படுத்தும் இந்த புண்ணியாக வாசன பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
பக்தோ பக்தி குணாமிருதே, பக்தோ பக்தி குணாமிருதே, முதமிருதா பூர்ணே பிரசன்னே, முதமிருதா பூர்ணே பிரசன்னே, மனக்கும்பே சாம்ப தவாங்கிரி பல்லவயுகம், மனக்கும்பே சாம்ப தவாங்கிரி பல்லவயுகம், சம்சாபிய சம்வித்பலம், சம்ஸ்தாபிய சம்வித்பலம், சத்வம் மந்திரமுதீரயன், சத்வோ மந்திரமுதீரயன், நிஜ சரீராகார சுத்திம் வகன், நிஜ சரீராகார சுத்திம் வகன், புண்ணியாகம் பிரகடீகரோமி, புண்ணியாகம் பிரகடீகரோமி, ருச்சிரம் கல்யாணம் ஆபாதயன், ருச்சிரம் கல்யாணம் ஆபாதயன்.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கணநாத நாயனார். கணநாதர் சீர்காழி தலத்தில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர்.
தோணியப்பர் திருக்கோவில் நந்தவனத்தை அவர் அன்புடன் பாதுகாத்து வந்தார். மலர்களை பறித்து விதவிதமான மாலைகளை தொடுத்து தருவார். திருமஞ்சனத்திற்கான அபிஷேக தீர்த்தத்தை குடங்களில் கொண்டு வந்து தருவார். அல்லும் பகலும் திருக்கோவில் முழுவதும் திருவலகு இடுவது, திருமெழுக்கிடுவது, திருவிளக்கு ஏற்றுவது முதலான பணிகளை செய்து வந்தார். தம்முடைய தொண்டில் மற்றவரையும் ஈடுபடுத்தினார். திருமுறைகளை எழுதியும் பிறர் கேட்டு மகிழும் வண்ணம் இனிமையாக வாசித்தும் பெரும் தொண்டு செய்து வந்தார். அவர் செய்த திருப்பணி முழுவதும் தாமாகவே முன்வந்து மிகுந்த விருப்பத்துடன் செய்த செயற்கரிய சிவத்தொண்டாகும். இத்தகைய எளிமையான குறிக்கோளுடன் வாழ்ந்த கணநாத நாயனார் இறுதியில் சிவபெருமானின் திருவடி சேர்ந்தார். நாமும் தொடர்ந்து சிவத்தொண்டு செய்வோம். சிவனருள் பெற்று சிவானந்தத்தில் லயிப்போம். சிவானந்த லகரியின் 36வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் கணநாத நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.